Welcome to O T T junction Bhakti Super Singer. இந்த கடைசி மூன்று ப்ரமோ அஞ்சு ஆறு ஏழு, அதாவது அஞ்சாவது ப்ரமோ. இது வந்து கண்ணதாசனுடைய மகன் அவர் வந்திருக்காரு, அண்ணாதுரை கண்ணதாசன் ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. ஆஹ் இந்த பாடல் வந்து கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான் அப்படிங்கிற ஒரு அருமையான பாடல். இந்த பாட்டுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வாழ்க்கையில நம்பிக்கையை இழந்து தற்கொலை பண்ணிக்க போற ஒரு அப்பாவும் பையனும், அதாவது அவருடைய மனைவி இறந்துடுறாங்க. ஆஹ் பையனுக்கு வந்து வாய் பேச முடியாம போயிடுது அதிர்ச்சியில. அப்படி ஒரு பையன் ராமுங்கிற பையன், அந்த படம் ராமுங்கிற படம், ஜெமினி கணேசன் அந்த பையன் சூசைட் பண்ணிக்க போறான். அதை பார்த்துட்டு காப்பாத்த போனவர் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போயிடுவோம்னு போறாரு. அப்போ ஒரு குரல் கேக்குது, ஒரு பாட்டு குரல் கேக்குது. நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு, பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே இப்படின்னு ஒரு வரி வருது. இதை கேட்டோடனே அவங்க தற்கொலை பண்ணிக்கணுங்கிற முடிவை நிப்பாட்டிட்டு அந்த இதை நோக்கி வருவாங்க. அந்த பாட்டுக்கு எங்க கேக்குதோ அதை நோக்கி வருவாங்க. அதாவது கவியரசர் கண்ணதாசன் வரிகள்ல சீர்காழி கோவிந்தராஜன் அவருடைய குரல்ல எம் எஸ் விஸ்வநாதனுடைய பாடல் ராமு படத்துல. இது ஒரு மிகுந்த நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய பாடல். வாழ்க்கையில வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு இனிமே ஒண்ணுமே இல்லை, இனிமே நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ஹோப் எல்லாம் விட்டுட்டு சூசைட் பண்ணிக்கலாம்னு போற ஒரு ஒரு அப்பாவும் பையனும் திரும்பி நம்பிக்கையோட கடவுள் இருக்கான், கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து, தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான், தீபம் ஒன்று கையினிலே கண்ணன் வந்தான், கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான், தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான், தாழாத துயர் நீக்க கண் தீர்க்க கண்ணன் வந்தான் பிரமாதமா எழுதியிருப்பார். இதை கேட்டா நம்பிக்கையே இல்லாத ஒருத்தனுக்கு கூட நம்பிக்கை வந்துடும். அப்படி நம்பிக்கையோட திரும்பி வந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு பாடலை இந்த பாடகர் ஆஹ் நம்ம கார்த்திக் நாராயணன் பாடுறாரு. ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதை கேட்ட உடனே எல்லாம் கைத்தட்டி அண்ணாதுரை கண்ணதாசன் ஹாப்பி ஆயிருப்பாரு. கண்ணத கவியரசர் கண்ணதாசன் பாடல், அவருக்கு முன்னாடி ஒரு சின்ன குழந்தைய கண்ணன் வேஷம் போட்டு வர்றது, அவங்க பாடினது, அதுக்கு ஜட்ஜஸோட கமெண்ட், அவர் பாடின விதம், ஒட்டுமொத்தமா அவருக்கு வந்து ஒரு ஸ்ரவன் பிரமாதமா பாடுறாரு. அவருக்கு கோல்டன் ஷவர் கிடைச்சது. அவருக்கு இப்போ ஒரு தனி ரசிகர் பட்டாளமே வந்திருக்கு. கூட பாடின சிங்கர்ஸ், ஜூரிஸ் எல்லாருமே கண்கலங்க வைக்கிற மாதிரியான பாட்டு பாடி லெஜெண்ட்ஸ் ஹிட்ஸ் ரவுண்ட்ல பிரமாதமா எம்எஸ்வியுடைய பாடல், சீர்காழியுடைய பாடல், கண்ணதாசனுடைய பாடல் எல்லாருமே லெஜெண்ட்ஸ். அந்த பாடலை பாடி அவர் வந்து கோல்டன் ஷவர் வாங்கினது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அடுத்த ப்ரமோ தேஜஸ்வினி. இவங்க வந்து பி சுஷீலா அம்மா பாடின பாட்டு. அதாவது இந்த பாட்டு வந்து வீரமணி அவர்களுடைய பாடல். இந்த பாட்டை வந்து கல்பனாதாசன் அவர் தான் இந்த பாட்டை ஏற்றிருப்பாரு. பிரமாதமான பாட்டு இது. வந்து அந்த நவராத்திரி கொலு சமய காலத்துல வந்து இந்த பாட்டு பயங்கரமா போடுவாங்க. அந்த பாட்டை பாடுவாங்க வீடுகள்ல.
இது என்னன்னா அந்த நவராத்திரி அந்த துர்கையை பத்தின பாட்டு, ரக்ஷ ரக்க ஜெகன் மாதா அப்படிங்கிற அந்த பாட்டு, காப்பவளவளே அந்த சக்தி அப்படின்னு வரும். ஏன்னா நவராத்திரிங்கிறது முப்பெரும் தேவியருக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒன்பது நாள் அந்த இதுதானே, அதுல இந்த பாட்டு ரொம்ப முக்கியமா இருக்கும். அப்ப முன்னாடி எல்லாம் பக்தி பாடல்கள்னு ரேடியோல போடுவாங்க. அதுல இந்த பாட்டு வெள்ளிக்கிழமையெல்லாம் இந்த பாட்டு போடுவாங்க. அதை நம்ம நித்யஸ்ரீ கூட சொன்னாங்க, ஒரு வெள்ளிக்கிழமை இந்த பாட்டை பாடி கேட்கிற மாதிரி அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா இருந்தது தேஜஸ்வினி பாடினதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைத்தது. ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. அதுவும் பி சுஷீலா அம்மாவுடைய வாய்ஸ்னா கேட்க வேண்டாம். அதாவது ரொம்ப இனிமை இனிமையான குரல் அப்படின்னா அது வந்து அவங்களோட தான் உள்ளதுலே பெஸ்ட், ஈவன் பெட்டர் தன் லதா மங்கேஷ்கர்னு சொல்லலாம். பி சுஷீலா அம்மாக்கு ஈக்குவலா வேற ஒரு சிங்கர் யாருமே இருக்க முடியாது. அந்த பாடலை தேஜஸ்வினி பாடினது அருமை. அடுத்த பாடல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல அப்பெல்லாம் வந்து ராமநாத ஐயர் அவருடைய மியூசிக்கு, அந்த பாட்டு வந்து கண்ணதாசன் அவர்களுடைய பாடல், பாடியவர் டி எம் சௌந்தரராஜன். அதாவது சிந்தனை செய் அம்பிகாபதிங்கிற படம், அம்பிகாபதி அந்த அமராவதி அந்த லவ் ஸ்டோரி, அந்த காதல் கதையை அடிப்படையா வச்சது. சிவாஜி கணேசன் பானுமதி ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. நடிகர் திலகமும் பானுமதியும் நடித்த படம். இதெல்லாம் பெரிய ஹிட்டான படம். ஆஹ் எஸ் ராமநாத ஐயர் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான், கர்நாடிக் இசையில வந்து பாடல்கள் போடக்கூடியவர். அதாவது இது வந்து கல்யாணி ராகத்துல பேஸ் பண்ணி வந்த பாட்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா வேற பாட்டு என்னன்னா நம்ம இசைஞானி இளையராஜாவுடைய பாடல் சொல்லலாம். அவர் கல்யாணி ராகத்தை நிறைய யூஸ் பண்ணியிருப்பாரு. ஆஹ் உதாரணத்துக்கு நான் சொல்றேன் வந்து ஜனனி ஜனனி ஜெகம்னி அகம்னி அந்த பாட்டு, அதே ராகத்தை அப்படியே அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே அந்த பாட்டையும் பயன்படுத்தியிருப்பாரு. ரெண்டு பாட்டையுமே கவிஞர் வாலி தான் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி அதே கவிஞர் வாலி இளையராஜா காம்பினேஷன்ல தான் ஆஹ் நம்ம இந்த படம் ஸ்ரீகாந்த் நடிச்சு ஃபாசில் படம், அந்த படத்துல ஒரு பாட்டு வரும், ஆஹ் பிரமாதமா வரும் அந்த பாட்டு. அந்த குடும்பம்லாம் சேர்ந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும். யூடியூப்ல இளையராஜா வாலி சாங் கம்போசிங்னு போட்டீங்கன்னா காற்றில் வரும் கீதமேன்னு ஒரு பாட்டு வரும், அவ்வளவு அருமையா இருக்கும். சோ அந்த பாட்டு அதுவும் கல்யாணி ராகத்தின் அடிப்படையில வந்த பாட்டு தான். சோ இது அந்த பேஸ்ல தான் அந்த சிந்தனை செய் மனமே அந்த பாட்டு, அதை டிஎம்எஸ் அவ்வளவு பிரமாதமா பாடியிருப்பாரு. அந்த பாடலை நம்முடைய கார்த்திக் நாராயணன் ரொம்ப அழகா பாடி எல்லாருடைய பாராட்டையும் பெற்றாரு. அவருடைய ஃபேமிலி வந்திருந்தாங்க, அவருடைய ஒய்ஃப் அங்க இருந்தாங்க. அவங்க குறிப்பா வந்து அவர் பயங்கர சோம்பேறி கார்த்திக் நாராயணன், ஆஹ் இவங்க தான் வந்து மோட்டிவேட் பண்ணி வர வச்சிருக்காங்க. அதாவது இவர் வந்து பாட்டுல பெரிய ஆளா வரணுங்கிறத விட ஒய்ஃப் வந்து தான் ஹஸ்பண்ட் வந்து பெட்டரா வரணும் அப்படிங்கிறதுக்காக எப்பொழுதுமே அதை பத்தியே திங்க் பண்ணி இந்த இந்த சூப்பர் சிங்கர் பக்தி சூப்பர் சிங்கர்ல நீ பார்ட்டிசிபேட் பண்ணியே ஆகணும்னு அவரை புஷ் பண்ணி இங்க கொண்டு வந்திருக்காங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, for every successful woman there is a men பிஹைண்டும்பாங்க. இது அப்படியே வித்தியாசமா இருக்கு. For every successful woman there is a woman behind அப்படின்னு சொல்லலாம். இந்த பாட்டு பாடி அவர் கோல்டன் ஷவரை ஜெயிச்சிட்டாரு.